வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரபல சீரியல் முடிவுக்கு வரப்போகிற செய்தி இப்போது உறுதியாக இருக்குது. அது என்ன சீரியல்னு நாம் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். விஜய் டிவியில் 2021ஆம் ஆண்டு தொடங்கி இப்போ வரைக்கும் 3 ஆண்டுகள் விஜய் டிவிலே அதிக நாட்கள் ஓடக்கூடிய முக்கியமான சீரியல்களை ஒன்றா ஒளிபரப்பாகிற சீரியல் தான் muthazhagu சீரியல். இந்த சீரியல் தான் இப்போது முடிய போகிற செய்தி உறுதியாக இருக்குது. பிக் பாஸ் வரதுனால ஆல்ரெடி செல்லம்மா சீரியல் முடிவடைந்தது. இந்த நிலையில் muthazhagu சீரியலும் கிளைமேக்ஸாக நெருங்கிடுச்சு. muthazhagu சீரியல் இப்போ வரைக்குமே ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக 800 நாட்கள் ஒளிபரப்பாக இருக்குது. இந்த நிலையில் 1000 நாட்கள் ஒளிபரப்பாக தான் இது பிளானாக இருந்தது. ஆனால் திடீர்னு இப்போது சீரியல் முடிவடைய போகிற செய்தி வெளியாக இருக்குது. வர்ற 23ஆம் தேதி climax ஷூட்டிங் எடுக்க போகிறாங்க. அக்டோபர் முதல் வாரத்தில் இந்த சீரியலோட climax டிவியில் ஒளிபரப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா அக்டோபர் முதல் வாரத்தில் தான் பிக் பாஸும் வரப்போகிறதா ஒரு தகவல் வெளியே இருக்குது. muthazhagu சீரியல் முடிய போகிற இந்த செய்தி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.